ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் தனக்கு எது வேண்டுமோ அதை கேட்டு பெற்றுக்கொள்வார், அதே போல பிறர் என்ன கேட்கின்றார்களோ அதை தேடி சென்று தருவார், தன்னை நாடி வந்தாலும் தருவார் என்று நேற்றைய உரையை முடித்திருந்தோம். அதாவது முன்பு இங்கிருந்து அமெரிக்கா சென்ற அன்வாரி மாதவராவுக்கு தேடி சென்று அருள் புரிந்ததை போல தென் அமெரிக்காவிலிருந்து தன்னை நாடி வந்த ஒரு மாதுவுக்கு அருள் புரிந்த விதத்தை நாளை பார்ப்போம் என்று நேற்று உரையை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், அந்த அற்புத நிகழ்வுக்குள் செல்லலாம். வெனிசுலா ராஜ்யம் என்பது தென் அமெரிக்காவில் இருக்கும் ஒரு பகுதி. அந்த பகுதியிலே ஃபோர்டு குடும்பமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அவர்கள் பிரம்மாண்டமான மோட்டார் கம்பெனி ஒன்றை நடத்தி கோடிக்கணக்கான பணத்தில் உழண்டு கொண்டிருந்தார்கள். அந்த மோட்டார் கம்பெனியின் உரிமையாளரின் மனைவியின் பெயர் வால்கா ஸ்ரீ மேகா என்பது. கோடீஸ்வரரின் மனைவிக்கு கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்த போதிலும் மன அமைதி இல்லாது தவித்தார் அவர். மன அமைதிக்காக அவ்வப்போது உலகின் பல பாகங்களுக்கு சென்று வந்து கொண்டிருந்தார். வாட்டிக்கன் முதலான எல்லா இடங்களுக்கும் சென்று வந்ததுதான் மிச்சமானதே தவிர அவர் எதை நாடி சென்றாரோ அந்த மன அமைதி அவருக்கு கிடைக்கவில்லை. அவர்களின் நிறுவனத்தில் இந்தியர் ஒருவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். கோடீஸ்வரியின் நிலையை அறிந்த அவர் மந்திராலய மகாபிரபுவை பற்றி சொன்னார். அதை கேட்ட வால்கா ஸ்ரீ மேகாவிற்கு மந்திராலயம் செல்ல வேண்டும் என்ற உத்வேகம் ஏற்பட்டது. அதன்படி மந்திராலயத்திற்கும் தென் அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு வந்துவிட்டார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பிருந்தாவனத்தில் சேவையை அனுஷ்டிக்கும் விதிமுறைகளை கேட்டுக்கொண்டு அதன்படி மிகவும் ஸ்ரத்தையோடு சேவை செய்து வரலானார் வால்கா. அனுதினமும் காலையிலிருந்து துங்கபத்ராவில் ஸ்நானம் செய்து துணியை உலர்த்தியவாறே 24 பிரதர்சனங்கள் சுற்றி அதன் பிறகுதான் அவர் காப்பியை குடிப்பார். பிறகு பிருந்தாவனத்தில் நடைபெறும் பூஜைகளை எல்லாம் பார்த்துவிட்டு மீண்டும் மாலையில் ஸ்நானம் செய்து பிரதட்சண நமஸ்காரம் செய்து இரவு படுக்கப் போகும்போது மட்டும் பாலும் பழமும் அருந்துவார். கோடிக்கணக்கான செல்வங்களை பெற்றிருந்தும் அன்ன ஆகாரம் இல்லாமல் மிக கட்டுப்பாடோடு சேவை செய்து வரும் வாழ்க்காவை கண்டு அங்கு இருப்பவர்கள் எல்லாம் வியந்து போனார்கள். எப்படிப்பட்ட படுக்கையில் படுக்க வேண்டியவர் வெறும் துணியை போட்டுக்கொண்டு படுக்கின்றாரே, ஆகா, இதுவல்லவா தூய்மையான பக்தி என்று வியந்து போனார்கள். இவ்வாறு 15 நாட்களாக சேவை செய்து வந்தபோது 15ஆம் நாள் என்று ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அதாவது வால்கா ஸ்ரீ மேகா ஸ்திரமான பக்தியுடன், ராகவேந்திரா, இங்கு வந்ததிலிருந்து என்னுள் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருப்பது என்னவோ உண்மை, ஆனாலும் நான் தேடும் முழுமையான மனசாந்தி ஏற்படவில்லையே, என்ன காரணம் என்று சிந்தித்தவாறு பிரகாரத்தை வலம் வந்து கொண்டிருந்தார்.
அப்போது அவரின் எதிரே ஒருவர் திடீரென்று வந்து நின்றதும் யாரென்று ஏறிட்டார் வால்கா. வால்காவிற்கு கண்கள் கூசின. நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் முகம் மிக பிரகாசமான ஒளியோடு காணப்பட்டது. நாமங்களை தரிசித்துக் கொண்டு காஷாய வஸ்திரத்தை உடுத்திக் கொண்டிருந்த பெரியவரை பார்த்ததும் வால்காவிற்கு மனதில் ஒருவித தெம்பு உண்டானது. ஏனோ அவரை வணங்க வேண்டும் போல தோன்றியதால் பிரகாரத்திலேயே விழுந்து வணங்கி எழுந்தபோது சந்தோஷ பிராப்திரஸ்து என்று பெரியவர் ஆசீர்வாதம் செய்து புன்முறுவல் பூத்தார். அப்போதுதான் அந்த பெரியவரை வால்கா மிகவும் உற்று நோக்கினார். உடனே அவருக்கு ஒரு நினைவு புலப்பட்டது. இவரை எங்கோ பார்த்திருப்பது போல் இருக்கின்றதே என்று தனக்குள்ளே வினா விடுத்துக்கொண்டு விடை தேடும்போது இவர் ராகவேந்திரராகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. உடனே அவரிடம், நீங்கள் தானே ராகவேந்திரர் என்று கேட்டதும், ஆமம்மா நானே தான் என்று கூறி தனது இரு திருக்கரங்களை நீட்டி, இதோ பார், இதில் இருக்கும் எது தேவையோ அதை கூறினால் உனக்கு தருகின்றேன் என்று கை நிறைய வைரம் வைடூரியம் மாணிக்கம் கோமேதகம் என்று மிகவும் விலை உயர்ந்த பொருட்களை காண்பித்தார். அதற்கு வால்கா ஸ்ரீ மேகா, இதைவிட ஏராளமான பொருட்கள் இன்னுமே இருக்கின்றன. உலகத்திலேயே எனக்கு கிடைக்காத, காசு கொடுத்து வாங்க முடியாத மன அமைதிக்காகத்தான் உங்களை நாடி வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கின்றேன். எனக்கு மனசாந்தியை தர முடியுமா சுவாமி என்று மிகவும் விரக்தியோடு கேட்டார். நிச்சயம் உனக்கு மன சாந்தி கிடைக்கும் என்று அருள் புரிந்து மறைந்தார் சுவாமிகள். வால்கோ ஸ்ரீ மெகாவிற்கு உடலெல்லாம் ஆனந்தம் பரவியது. மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. உடனே பிரகாரத்தை வலம் வந்து பிருந்தாவனத்தில் இருந்தவர்களிடம் தான் கண்ட காட்சியை விளக்கினார். ஒரு அந்நிய நாட்டு பெண்மணிக்கு என்னே பாக்கியம் என்று அனைவருமே புலங்காகிதமடைந்தார்கள். பின்னர் வால்கா ஸ்ரீ மேகா ஸ்ரீ சுஜீந்திர சுவாமிகளை சந்தித்து தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை விளக்கி எங்குமே கிடைக்காத மன அமைதி மந்திராலயத்தில் கிடைத்ததை பெருமிதத்தோடு சொல்லி அவரிடம் ஆசி பெற்றார். அடுத்த நாள் அபிஷேகங்களை வால்கா தன்னுடைய செலவில் நடத்தி பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு தென் அமெரிக்கா திரும்பினார். உடனடியாக அங்கிருந்து $100 பணத்தை அனுப்பியதோடு அல்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதத்தில் $100 வீதம் அனுப்பி கொண்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட பாக்கியம் அந்த பெண்மணிக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நினைக்கும் போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? இந்த உரையை, இந்த அற்புதத்தை இப்போது முடித்து நாளை இந்த உரைகளை எல்லாம் புத்தகமாக எழுதிய அம்மன் சச்சிநாதனின் வாழ்வில் அவருடைய வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக மாற்றிய அந்த நிகழ்ச்சியை நாளை அத்தியாயத்தில் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம்.